பழனிவேல் ராஜன் அவர்களின் தலைமையில் வருகை வருகை தரும் கிராம உறவுகளை வருக வரவேற்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் சீத்தூரணி கிராம உறவுகளையும் ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகைக்குடி கிராம உறவுகளையும் வருக வருக வரவேற்கின்றோம். தமிழர் மீட்பு களம் பாண்டியர் நாடு உறவுகளை வருக வரவேற்கிறோம். சகோதரர் கரிகால பாண்டியன் அவர்களின் தலைமையில் வருகை தரும் தமிழர் மீட்பு களம் உறவுகளை வருக வருக வரவேற்கின்றோம்.
மரியாதைக்குரிய கரிகால தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தமிழர் சேனையுடைய தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சோலை பழனிவேல்ராஜன் அவர்களையும் தேவேந்திர பண்பாட்டுக் கழக பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மே கரிசல்குளம் கிராம உறவுகளை வருக வருக வரவேற்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மே கரிசல்குளம் கிராம உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். வீர வணக்கம் செலுத்திய உறவுகள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட வெளியே செல்லும் பாதை வழியாக விரைவாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. சீத்தூரணி கிராம உறவுகள் அஞ்சலி செலுத்தும் விரைவாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
உடை தெரிவோம், உடை தெரிவோம், உடை தெரிவோம், உடை தெரிவோம், பட்டியலை உடை தெரிவோம், தலித் ஏறத்தை தருவோம்,
ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் ஒன்றியம் துரத்தியேந்தல் கிராமத்திலிருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய என் இனமான சொந்தங்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். காலத்தின் சூழ்நிலை கருதி என் இனமான சொந்தங்களை தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறவர்கள் இந்த வழியே செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். திராவிட கட்சியின் சூழ்ச்சியிலே, திராவிட கட்சியின் சூழ்ச்சியிலே பிரித்தாளப்பட்ட தமிழர்களே, ஒன்று கூட்டுவோம், ஒன்று கூட்டுவோம். எம் மீது திணிக்கப்பட்ட பட்டியல் கரையை, பட்டியல் கரையை துடை தருவோம், துடை தருவோம், துடை தருவோம், துடை தருவோம், துடை தருவோம், துடை தருவோம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். மருத நில மக்களான, மருத நில மக்களான உழவர் குடியை, உழவர் குடியை வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். எம் மீது திணிக்கப்பட்ட பட்டியல் கரையை ஏற்க மாட்டோம், பட்டியல் கரையை ஏற்க மாட்டோம்.
பட்டியல் வெளியேற்றமே எங்கள் விடுதலை என்ற முழக்கத்தோடு வருகை கரிகால பாண்டியன் அவர்களின் தலைமையில் வருகை தந்த தமிழர் மீட்பு மீட்பு களம் உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.
போகாது, வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது. சிந்திய ரத்தம் வீண் போகாது. சிந்திய ரத்தம் வீண் போகாது.
அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் வே கரிசல்குளம் கிராம உறவுகளையும் அண்ணன் தில்லை ரகுமான் அவர்களின் தலைமையில் வருகை தந்த சமூக உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
கட்டி எழுப்புவோம், கட்டி எழுப்புவோம். பழமை அரசு, பாண்டியன் அரசு. கட்டி எழுப்புவோம், கட்டி எழுப்புவோம். வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது.
மலர் சேனையினுடைய நிறுவனர் வணக்கத்துக்குரிய வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தலைமையிலே வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரமக்குடி வீதியிலே ஆதிக்க சாதி நாய்களே, திட்டமிட்டு கொலை செய்யப்பட்ட
அவர்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆதிக்க சாதி நாய்களே, பாளையப்பட்டின் அடிமைகளே,
ஒருவர் வீரவணக்கம் செலுத்திய பின் வெளியே செல்லும் தியாகம் விரைந்து செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
ஜமீன்தாரின் அடிமைகளே, கூலி படை நாய்களே, நீங்கள் வெட்டிய ரத்தம் வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது.
அண்ணன் தில்லை ரகுமான் அவர்களின் தலைமையில் வருகை தந்துள்ள.
கட்டி எழுப்பு.